ஓம் சாந்தி. நாம் தினமும் ஆதிதேவ் பிரம்மா பாபாவின் சிரேஷ்டமான தெய்வீக வாழ்க்கை வரலாற்றை கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். இன்று பாபா என்ன சொல்கிறார் என்று கேட்கலாம். விடைபெறும் உருக்கமான காட்சி. மதுபனை விட்டு செல்வது என்பது மிகவும் கஷ்டமான விஷயம் என்று தற்சமயம் பம்பாய் சேவை நிலையத்தில் பணியாற்றி கொண்டிருந்த சகோதரி ஜீலு இந்திரா அவர்கள் கூறுகின்றார்கள். கடவுளை விட்டு பிரிந்து செல்ல யாருக்குத்தான் மனம் வரும் என்றாலும் மதுபனை விட்டு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் போது பாபாவும் மம்மாவும் செல்லமாக உற்சாகப்படுத்துவார்கள். மம்மா சகோதரிகளை ஆலிங்கனம் செய்து அன்பான வார்த்தைகளை கூறி விடையளிப்பார். பாபா சகோதரர்களை முதுகில் செல்லமாக தட்டி கொடுத்து அன்போடு விடை கொடுத்து அனுப்புவார். மகனே, சென்று வா என்பார். இதை கேட்டு குழந்தைகள் அழுவதும் சிரிப்பதுமாக பிரிந்து செல்வார்கள். சிறு குழந்தைகள் இப்படிப்பட்ட சமயத்தில் எங்காவது ஓடி ஒளிந்து கொள்வது உண்டு. மதுபனை விட்டு செல்பவர்கள் விடைபெற்று கொண்டு சென்று விட்டார்கள் என்று நிச்சயமாகும் வரை வெளியில் தலை காட்ட மாட்டார்கள். யாராவது கண்டுபிடித்து விட்டால் நான் போக மாட்டேன் என்று கண்டிப்பாக கூறிவிடுவார்கள். பாபாவிடம் ஓடிச் சென்று கைகளை பற்றி கொண்டு எங்களை அனுப்பக்கூடாது என்று முறையிடுவார்கள். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் பாபாவின் குழந்தைகள். பாபா உங்களை சேவைக்காகவே அனுப்புகின்றார் என்று சிரித்துக்கொண்டே கூறுவார். நீங்கள் சிவபாபாவின் அறிமுகத்தை மற்ற குழந்தைகளுக்கும் அளிக்க வேண்டும். வயதான பெரியோர்களை விட அதிகமான சேவை உங்களால் செய்ய முடியும். ஒருபோதும் கோபப்படவே கூடாது. யாரிடமும் சண்டை சச்சரவு செய்யக்கூடாது. உண்மையிலேயே இவர்கள் கடவுளின் குழந்தைகள்தான் என்று மெச்சும்படியாக உங்கள் குணம் நடத்தையெல்லாம் இருக்க வேண்டும். புகழ்பெற்ற பாண்டவர்களாக திரும்பி வாருங்கள். நீங்கள் தூய்மையாக இருப்பதால் நீங்கள்தான் உண்மையான மகாத்மாக்கள். மற்றவர்களும் உங்களைப் போல தூய்மையாக இருக்க நீங்கள் தூண்டுதலாகி விடுவீர்கள். பாபா இம்மாதிரியாக பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்த குழந்தைகளின் முகம் பிரகாசம் அடைந்தது. இவர்கள் இப்பொழுது மகிழ்ச்சியோடு புறப்பட்டு செல்வதற்கு ஒப்புக்கொண்டனர். பிறகு அனைவரும் சேர்ந்து கூட்டாக ஒரு பாட்டை பாடியதும் பாபா மம்மாவிடம் விடை பெற்று நகர்ந்து சென்று கொண்டே இருந்தனர். பாபாவும் அம்மாவும் குழந்தைகள் கண்களிலிருந்து மறையும் வரையிலும் கைக்குட்டையால் அசைத்து விடை கொடுத்தார்கள். இவ்வாறாக இந்த குழந்தைகளை பயணிகள் மிக உற்சாகத்தோடு சென்று கொண்டிருந்தனர். இத்தகைய உணர்வுகள் இவர்கள் பிரதான சாலையை சென்றடைந்ததும் வேறு விதமாக மாறியது. நாம் எப்படி பாபாவை விட்டு பிரிந்து வந்தோம் என்பதே அவர்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அழைப்புக்கள். அமிர்தசரஸில் வேதாந்த சம்மேளனம் ஒன்று கூட்டப்பட்டு இருந்தது. அதில் கலந்து கொள்வதற்கு சாது சந்நியாசிகள் மற்றும் இரு சகோதரிகளும் பேசுவதற்காக அழைக்கப்பட்டிருந்தனர். இதை பற்றி பிரம்மா குமாரி ருக்மணி அவர்கள் கூறுகின்றார்கள். நாங்கள் ரயிலின் 3ஆம் வகுப்பு பெட்டியில் அமர்ந்து பிரயாணம் செய்து அமிர்தசரஸ் சென்றடைந்தோம். எங்களை அழைத்து செல்வதற்காக ஸ்டேஷனுக்கு வந்திருந்தவர்கள் நாங்கள் முதல் வகுப்பு பெட்டியிலிருந்து இறங்குவோம் என எதிர்பார்த்து இருந்தனர். சிறிது நேரம் கழித்து எங்களிடம் வந்தனர். பிறகு அங்கிருந்து எங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விருந்தினர் விடுதிக்கு சென்றோம். அங்கு எங்களுக்கு அவர்கள் விசேஷமான உணவு வகைகளை தயார் செய்திருந்தார்கள். நாங்கள் சிறிது காய்கறிகளையும் பாலையும் மட்டும் ஏற்றுக்கொண்டோம். எங்களுடைய எளிமை அவர்களுக்கு மிகவும் பிடித்தமாயிருந்தது. ஏனெனில் ஏற்கனவே அங்கு வந்திருந்த சந்நியாசிகள் அவர்களுக்காக ஏற்கனவே ஏற்பாடு செய்திருந்ததை விட இன்னும் அதிகமாக கேட்டிருந்திருக்கின்றனர். பிறகு எங்களது ஆடைகளை துவைத்து சுத்தம் செய்வதற்காக கேட்டார்கள். இதற்கு நாங்களே செய்து கொள்வோம் என கூறிவிட்டோம். இதனால் எங்களை பற்றி அவர்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் உண்டாயிற்று. ஏனெனில் சந்நியாசிகளுடைய ஆடைகளெல்லாம் சுத்தம் செய்து கொடுத்ததோடு அவர்களுடைய கால்களுக்கு எண்ணெய் தேய்த்து நீவிவிட வேண்டியதும் ஆயிற்று. சம்மேளனத்தின் போது எங்கள் இருவரையும் மேடைக்கு அழைத்து அமர்த்தினார்கள். அங்கு கூடியிருந்த கூட்டத்தினருக்கு ஒரே ஆச்சரியம். இவர்கள் யார் யாரென்றால் நாங்கள் என்ன சொல்ல முடியும்? கடைசியில் தாதி ஜானகிஜி தற்போது வெளிநாட்டு கிளை நிலையங்களின் பொறுப்பாளராக லண்டனில் இருக்கிறார். அவர்கள் பேசுமாறு அழைக்கப்பட்டனர். இதுவரை பேசியவர்களெல்லாம் அத்வைத சித்தாந்தத்தை பற்றியே பேசியிருந்தனர். அதாவது கடவுள் எங்கும் இருக்கின்றார், இந்த உலகம் ஒரு மாயை என்று. ஆனால் தாதிஜி அவர்கள் ஆத்மா பரமாத்மாவை பற்றி கூறினார். கடவுள், தத்துவம் இவற்றை தனித்தனியாக பிரித்து இடையேயுள்ள வேறுபாட்டை மிக தெளிவாகவும் மிக அழகாகவும் பேசினார்கள். பரமாத்மா யார், அவருடைய திவ்ய குணங்கள், உலகை காத்தல், இதற்காக ஒரு மனித சரீரத்தை கடனாக பெற வேண்டியதன் அவசியம் போன்ற மேலான கருத்துக்களை சபை முன் வைத்தார்கள். கடவுள் மிகச்சிறிய ஒளிப்புள்ளியாக இருக்க முடியாதென்று பலர் நினைத்தனர். கடவுள் முடிவில்லாதவரா இல்லையா என கேட்டனர். இதற்கு தாதிஜி அவர்கள் தெளிவாக பதிலை கூறினார்கள். கடவுள் குணத்திலும் ஞானத்திலும் சக்தியிலும் எல்லையற்றவராக இருக்கிறார் என்பதே உண்மை. இதன் காரணமாக அவர் அளவில் ஒரு பெரிய மொத்த உருவாக இருக்க வேண்டுமென்ற அவசியமே இல்லை. மிகப்பெரிய மனிதர்கள் என பெயர் பெற்றவர்களுக்கெல்லாம் கூட உருவில் ஆஜான பாகுவாக இருக்கவில்லை என்பதை நாம் அறிவோம். சக்கரவர்த்தி நெப்போலியன் பார்வைக்கு மிக சிறியவர்தான். மகாத்மா காந்தி மிக ஒல்லியாகவும் பலவீனமாகவும் காணப்பட்டார். படைப்பில் இரண்டாம் தர மனிதராக கருதப்பட்ட அநேக பெண்கள் மிகப்பெரிய மனிதர் என்ற புகழ் பெற்றவரையும் விட ஆன்மீக சக்தியில் சிறந்தவர்கள் என நிரூபணம் ஆகியிருக்கிறது. சிவபாபாவும் கூட மம்மா பிரம்மா பாபாவை விட அதிக வேகமாக முன்னேறி உன்னத நிலையை அடைந்தார் என கூறியிருக்கின்றார். ஜானகி தாதியினுடைய சொற்பொழிவு அங்கிருந்தோர் அனைவரையும் அமைதியில் ஆழ்த்திவிட்டது. அவரது பேச்சு தெளிவாகவும் மறுக்க முடியாததாகவும் மறக்க முடியாததாகவும் இருந்தது. ஆனால் சம்மேளனத்தை ஏற்பாடு செய்திருந்தவர்களில் பயந்தே போய்விட்டனர். கடவுள் சர்வ வியாபி என்ற தத்துவம் இதனை ஆணித்தரமாக ஆதரித்தவர்களின் முன்னிலையில் மறுக்கப்பட்டது. இக்கருத்தை சாது சந்நியாசிகள் அவர்களுக்கு செய்த அவமரியாதையாகவே கருதினார்கள். ஆகவே எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் சம்மேளனத்தை ஏற்பாடு செய்திருந்தவர்கள் சகோதரி ருக்மிணி அவர்கள் முறை வந்தபோது பேசவிடாமல் தடுத்து விட்டனர். கூட்டத்தில் அமர்ந்திருந்த அநேகர் இது நியாயமில்லை என குற்றம் சுமத்தினார்கள். அவர் என்ன பேசப் போகின்றார் என்பதையும் கேட்போமே என்றனர். அடுத்த நாள் ஒரு மிகப்பெரிய கூட்டமே திரண்டு வந்து சகோதரிகள் தங்கியிருந்த விருந்தினர் விடுதியில் தங்கி சந்தித்தனர். இன்னொரு சம்மேளனம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அன்றைய தினம் பாபா அநேக குழந்தைகளுக்கு ஜென்மம் கொடுத்தார். பிரம்மா குமாரிகள் தாதி ஜானகியும் சகோதரி ருக்மணி அவர்களும் பல இடங்களில் தங்கள் வீட்டில் வந்து தங்கி சேவை செய்யுமாறு அழைக்கப்பட்டனர். ஆதலால் இவர்கள் இருவரும் தனித்தனியாக பிரிந்து வெவ்வேறு இடங்களில் தங்கள் சேவையை துவக்கினர். தனித்தனியாக ஆன்மீக பாட வகுப்புகள் தொடர்ந்து நடந்து வந்தது. மிக குறுகிய காலத்திலேயே குருமார்களின் பலத்த எதிர்ப்புகள் இடையேயும் நிரந்தரமாக இயங்கக்கூடிய சேவை மையம் ஒன்று நிறுவப்பட்டது. மீண்டும் பிரம்மா பாபாவின் வாழ்க்கை சரித்திரம் நாளை தொடரும்.